வணக்கம், என்னுடைய பேர் அலமேலு. நான் செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஒன்பது வருஷமா பத்திரிகையாளராக பயணிச்சுட்டு வரேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய மகளும் ரெண்டு வருஷமா பிரபல நாளிதழில் செய்தியாளராக பயணிச்சுட்டு வரா. இன்னைக்கு வந்து எந்த சேனலை ஓப்பன் பண்ணாலும் பாலியல் தொல்லைன்னு சொல்லிட்டு கல்லூரி மாணவிக்கு வந்து எல்லா எதிர்கட்சியா சமூக ஆர்வலராகட்டும் எல்லாருமே வந்து குரல் கொடுக்குறீங்க. அந்த பெண்ணுக்கு, பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்களும் ஒரு மூணு மாசமா என்னுடைய பெண்ணுக்கு வந்து பாலியல் தொல்லைன்னு சொல்லிட்டு செங்கல்பட்டு மாவட்டத்தில் மகளிர் காவலத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணோம், பாலியல் புகார்னு சொல்லிட்டு நியூஸ் எயிட்டின் ராபர்ட் மேல. இன்ன வரல ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. எங்களுக்கு ரொம்ப மனசு வருத்தமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இது சம்பந்தமா நீங்க எங்க போய் சொன்னாலும் எல்லா கட்சிக்காரையும் கேவலமா பேசுறான். எங்க எதிரிலேயே வந்து நீங்க ஆளுங்கட்சி கிட்ட போய் சொல்லுங்க, எதிர்கட்சி கிட்ட போய் சொல்லுங்க, இல்ல மா டிஜிபியில இருந்து எங்க போய் கொடுத்தாலும் நீங்க எங்க செங்கல்பட்டுக்கு தான் வந்தாகணும், என்ன நீங்க ஒண்ணுமே பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு எல்லா கட்சிக்காரையும் எதிர்கட்சி ஆளுங்கட்சி கேவலமா பேசுறான். அது மட்டும் இல்லாம எங்களை நீங்க இதுக்கப்புறம் நீங்க வந்து எங்க போய் செய்தி சேகரிப்பீங்கன்னு சொல்லிட்டு எங்களை வந்து கொலை மிரட்டல் விடுறான். எங்க போய் எங்களை செய்தி சேகரிக்க முடியல, தொடர்ந்து இடையூறு பண்ணிட்டு வரோம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஒரு பத்து கூட்டமைக்கு மேல கூட்டமைப்புக்கு மேல கூட்டமைப்பு சங்கம் கொண்ட பத்திரிகையாளர் சங்கம் எங்களுக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தை இல்லைன்னு சொல்லி சாதிக்கிறான். எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ண பத்திரிகையாளர் எல்லாரையும் கொலை மிரட்டல் கொலை மிரட்டல் விடுறான். நான் இது சம்பந்தமா எல்லாருக்கும் ரீச் தபால் அமைச்சிருக்கேன். எனக்கு வந்து ஏடி கார்டு ரிட்டர்ன் அமைச்சிருக்காங்க. ஆனா அது சம்பந்தமா ஒரு நடவடிக்கை இல்லை. ஒரு பதினஞ்சு நாள் முன்னாடி சிஎம் செல்ல இருந்து வந்திருக்குன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ஆனா அதுக்கும் ஒரு விஷயம் கூட்டு சும்மா அமுச்சு விட்டாங்க, இன்ஸ்பெக்டர் இல்லைன்னு சொல்லி அமுச்சு விட்டாங்க. ரெண்டாவது ஐஜி ஐயா கிட்ட கொடுத்தேன். அது கூட்டு இன்ஸ்பெக்டர் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட்டாரு. அதுக்கும் வந்து ரெண்டு நாள்ல சொல்றேன்னு சொல்லி அமுச்சு விட்டாங்க. அதுக்கு அந்த நடவடிக்கை இல்லை. நாங்க எங்க கூட பயணிக்கிற பத்திரிகையாளருங்க பாருங்க, தினகரன், தினகரன், மாலை முரசு, தினமலர், தினகரன், பிரபல நாளிதழ், இதுல வேலை செய்யற பத்திரிகையாளருங்க ஒரு பெண்ணு வந்து செய்தி இடையூறு பண்ணதா டைபிஸ்ட் மேடத்துக்கும் பிஆர்ஓ மேடத்துக்கும் இடையூறு பண்ணதா ஒரு பெண் வந்து மொட்டை பெட்டிஷன் வச்சிருக்காங்க. இதுக்கு எங்க போட்டோ போட்டு பத்திரிகையாளர் சொல்லி வச்சிருந்தா கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். கூட பயணிக்கிற பத்திரிகையாளரே அவங்களுக்கு தெரியல. சன் டிவி சூர்யா சன் டிவியும் பாக்குறான், தினகரன் பேப்பரும் பாக்குறான். அவன் பாருங்க, ஒரு பெண்ணு வந்து இடையூறு பண்ணி செய்தி சேகரித்து அந்த சூர்யா வச்சிருக்கான். இது மாதிரி நியூஸ் எயிட்டின் ராபர்ட்டுக்கு கூட சப்போர்ட் பண்ணிட்டு பிஆர்ஓ மேடம் ஒரு பொய்யான வழக்கு பதிவு பதிவு பண்ணியிருக்காங்க. சரஸ்வதி டைபிஸ்ட் டெம்பரரியா இருக்கிறாங்க, அவங்க ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனா இன்ன வரல என் பொண்ணுக்கு வந்து ஒரு பாலியல் புகார் கொடுத்தோம் செங்கல்பட்டு மாவட்டத்துல, இன்ன வரல ஒரு நடவடிக்கை இல்லை. முதலமைச்சர் ஐயாவில தெரிவிச்சிட்டோம். எங்களுக்கு யாருமே எந்த ஒரு நடவடிக்கை இல்லை. மூணு மாசமா நான் இன்னைக்கு கோர்ட்டும் கையுமா நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். நான் இனிமேல் எங்க செய்தி சேகரிக்க, இந்த மூணு மாசமா செய்தி சேகரிக்க போறோம். எங்களை சுத்தி சுத்தி ராபர்ட் மிரட்டுறான். அவங்க கூட இருக்கிற பத்திரிகையாளர் எங்களை மிரட்டுறாங்க, எங்களை கொலை பண்ணிடுன்னு சொல்றாங்க. எங்களுக்கு சப்போர்ட் பண்ற பத்திரிகையாளரும் இதுக்காக கூட வரத்துக்கு எங்களை சப்போர்ட் பண்றதுக்கு பயப்படுறாங்க. இன்னைக்கு இந்த கல்லூரி மாணவி பிரச்சனையை முன்னெடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களும் இந்த சிறு குறு பத்திரிகையாளர் பெண் பாலியல் புகாரையும் தயவு செஞ்சு உங்க கூட சேர்த்து எங்களை இது பண்ணுங்க. இது சம்பந்தமா நம்ம முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் ஐயாவும் பெண் பத்திரிகையாளருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி ஒரு பேட்டி ஒண்ணு கொடுத்திருக்காரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா நாளைக்கு எடப்பாடி ஐயா இன்னைக்கு கண்டன ஆர்ப்பாட்டத்தை தள்ளி வச்சிருக்காங்க. எடப்பாடி ஐயா கண்டன ஆர்ப்பாட்டத்துல எங்க ஏழை பெண் பத்திரிகையாளர் சிறு குறு பத்திரிகையாளர்களை வந்து தயவு செஞ்சு இதை அவங்க கூட அதை சேர்த்து மென்ஷன் பண்ணுங்க. நியூஸ் எயிட்டின் ராபர்ட்டை வந்து கைது பண்ணணும், கைது நடவடிக்கை எடுக்கணும். அரசு அதிகாரியும் எதிர்கட்சி தலைவரையும் ஆளுங்கட்சியும் கேவலமா மகா மட்டமா பேசுறான். என்னால ஒண்ணுமே உங்களால பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப மெகா கேவலமா பேசி நீங்க எங்க போய் சுத்துறீங்களோ சுத்துங்க, மூணு மாசம் ஆச்சு, இந்த மாதிரிலாம் உங்களால எதுனா பண்ண முடிஞ்சுதா? பண்ண முடியாது. இதுக்கப்புறம் பாருங்க உங்க நிலைமை என்ன ஆக போகுது பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் வந்து உங்களை என்ன பண்ற பாருங்கன்னு சொல்லி திருப்பி எங்களை மிரட்டு போறான். ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு கலெக்டர் ஆபீஸ்ல ஆர்ப்பாட்டம் நடந்தது, அந்த இடத்துல கூட எங்களை மிரட்டு போறாங்க. அது மட்டும் இல்லாம நியூஸ் எயிட்டீன் ராபர்ட் பாலியல் கொடுத்துருக்கோம், இன்ன வரலாம் கைது நடவடிக்கை எடுக்கல. ஆனா அவங்க கூட ஒரு நாலஞ்சு பேரை கூட வச்சுக்கிட்டு இங்க செங்கல்பட்டு கலெக்டர் ஆபீஸே அவன் கண்ட்ரோல்ல தான் வச்சிருக்கான். நாங்க யாராச்சும் போனா ஒரு பூட்டு எடுத்துன்னு வந்து பூட்டிட்டு அவன் பாட்டு சாவியை பாக்கெட்ல போட்டு போயிடுறான். இதுக்கு கலெக்டர் என்ன அவருக்கு உரிமை கொடுத்துருக்காருன்னு எனக்கு தெரியல. நாங்க செக்ர செக்ரட்டரியேட் கூட போறோம், அங்க கூட பிரஸ் ரூம் காலையில திறந்து விட்டாங்கன்னா நைட்டு ஒன்பது மணி பத்து மணி வரலும் திறந்துருக்காங்க. அதுக்கு மீறியும் வந்து பத்திரிகையாளர் இருக்கிறாங்கனால அதுக்கு உண்டான சுதந்திரம் அங்க இருக்குது. ஆனா செங்கல்பட்டு மாவட்டத்துல அவங்கவுங்க கிட்ட சாவி கொடுத்து அவங்கவுங்க வராங்க, பூட்டின்னு போயிடுறாங்க, மத்தவங்க யாருமே போக முடியல. தயவு செஞ்சு இதுக்கு வந்து இன்னைக்கு அண்ணாமலை அண்ணா ஆகட்டும், தமிழிசை அம்மா ஆகட்டும், நம்ம எடப்பாடி ஐயா ஆகட்டும், நீங்க உங்க போராட்டத்துல இந்த பெண் பத்திரிகையாளர் பால பாலியல் புகாரையும் முன்னெடுத்து நியூஸ் எயிட்டின் ராபர்ட்டை கைது செய்யறதுக்கு உங்க எல்லாரையும் மன்றாடி வேண்டி கே கேட்டுக்கொள்கிறேன். தள்ளி வச்சிருக்க எடப்பாடி ஐயா ஆர்ப்பாட்டத்தை, அந்த ஆர்ப்பாட்டத்துல பெண் பத்திரிகையாளர் அதையும் சேர்த்துக்கணும். ரொம்ப மட்டமா பேசுறாங்க. நாங்க சொல்றதுக்கு தவறாதுன்னு சொல்ல சொல்றதுக்கு ரொம்ப மனசா கஷ்டமா இருக்கு எனக்கு. ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் எவ்வளவு அளவுக்கு அவமானப்படுத்தி எங்க கிட்ட கேவலமா பேச முடியுமோ அந்த அளவுக்கு கேவலமா பேசிட்டு எங்க போய் சொன்னாலும் பண்ண முடியாது. இன்னைக்கு செங்கல்பட்டு எஸ்பில இருந்து எல்லாமே என்கிட்ட தான் இருக்காங்கன்னு சொல்லி, டிஎஸ்பில இருந்து எல்லாமே என்கிட்ட தான் இருக்காங்கன்னு சொல்லி ரொம்ப மிரட்டுறாங்க. அவன் சொன்ன மாதிரியே அவங்க காவல் செங்கல்பட்டு மாவட்ட காவல்துறை நியூஸ் எயிட்டின் ராபர்ட் கையில் இருக்கிறதுனால தான் மூணு மாசம் ஆகுதுங்க, இன்ன வரலும் கூப்பிட்டு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. அப்ப இது உண்மைதானேங்க, காவல்துறை அவன் கையில தானே இருக்கு. அப்ப பாருங்க, ஒரு நியூஸ் எயிட்டின் ராபர்ட்டுக்கு ஒரு காவல்துறை எவ்வளவு சப்போர்ட் பண்ணுது. அப்ப பாலி பாதிக்கப்பட்ட பெண் செய்தியாளர்களுக்கு ஒரு காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கலாம். அப்ப பொதுமக்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுப்பாங்க? அப்ப நியூஸ் எயிட்டின் ராபர்ட்டுக்கு தான் இப்போ நியூஸ் எயிட்டின் ராபர்ட் கையில தான் செங்கல்பட்டு மாவட்ட காவல்துறையே இருக்கு. இதுக்கு இதுக்கு மேலேயாவது தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கும் நான் வேண்டி கேட்டுக்கிறேன் நான். அது மட்டும் இல்லாமல் இப்போ முன்னெடுத்து ஆர்ப்பாட்டம் பண்ணுற பண்ண போகிற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் பெண் பாலியல் புகார் பத்திரிகையாளர் எங்களை இதையும் சேர்த்து எங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்க கண்டிப்பாக எங்களுக்கு உதவி பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.